ஏன் அது கரண்டி ஸ்பூனா தெரியலையா? ஸ்பூன் தான், கரண்டி மாதிரி இருக்கு.
காலையில் யார் இருக்கிறாங்க லைவ்ல?
லைவா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய்.
அநேகமாக இது ரெண்டாவது லைவ், மூணாவது லைவ் நினைக்கிறேன்.
தெரியுமா?
வாங்க சாப்பிட்லாம். நம்ம தக்ஷன் ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். யாருமே வரல இன்னும்.
முருங்கைக்காய் குழம்பு.
ஒருத்தர் மட்டும் வந்திருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், பேசுங்க. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? எந்த ஊர் நீங்கள்?
அப்பா,
ம்
வெளிச்சம் தெரியாம போயிட்டு வந்துருச்சு இப்படி.
ம் அது அப்படி தான் வரும்.
3 பேர் இருக்காங்க.
ம்
யாருமே கமெண்ட் பண்ணலைன்னா?
ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டு. சதா சாப்பிடும்போது ஒரு லைவ் போட்டுடலான்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். அவரை பருப்பு குழம்புல முருங்கைக்காய் போட்டிருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது சாப்பாடு.
நல்லா இருக்கா?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோஸ் எல்லாம் எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள்.
நல்லா பேசஞ்சு.
வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
10 பேர் இருக்காங்க.
10 பேர் லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. பேசலாம், கொஞ்ச நேரம் பேசலாம். நாங்களே பேசணும்னா அப்புறம் போர் அடிக்கும். யாரோ ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. மொபைல் கொஞ்சம் தூரமாக இருக்குது. ஜீவா ஹாய் ப்ரோ, ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
செம மழை தான் இப்போ வரைக்குமே. 2 வாரமா விடாம பெஞ்சிட்டு இருக்கு.
நேற்று மட்டும் இல்லை, இப்போ ஒரு 2 வாரமாகவே பயங்கரமான மழை.
போர் இருக்கிறவங்களுக்கு வந்து தெரியும், அதே மாதிரி கிணறு வச்சிருக்கிறவங்களுக்கு தெரியும். மழை அதிகமாக வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப
மொபைலுக்குள்ளே மொபைல்
வீடியோ ஓடிட்டு
கலங்கலாக இருக்கும்.
வீடியோ வந்து ரன்னிங்கில் இருக்குது, எப்படின்னே தெரியல.
இந்த தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களாம் யூஸ் பண்ணவே மாட்டீங்க.
சேறு மாதிரி இருக்கு. இதை எப்படி யூஸ் பண்றதுனே தெரியல.
உங்களுக்கு கேட்குதா என்னன்னு தெரியல, அதை எப்படி கிளியர் பண்ணுறதுன்னு தெரியல.
அப்படியே சேறு மாதிரி இருக்கு பாருங்க.
போர் தண்ணி தான் இருக்கும்.
சவுண்ட் கம்மியாக வச்சா
இத்தனைக்கு போர் தண்ணி தான் இது. எவ்வளோ சேரா இருக்கு பாருங்க,
மொபைலுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து ப்ளே ஆகிட்டு இருக்குது, எப்படின்னு தெரியல.
ஒரே நாள் இப்படி மாறிடுச்சு, எப்படி மறுபடியும் இதாகும்னு தெரியல.
சேறு மாதிரி இருக்கு அப்படி.
யார் இது? அரவ்
எத்தனை பேர் வீட்டில் போர் இருக்கு? போர் இருக்கிறவங்க வீட்டில் கண்டிப்பாக மழை அதிகமாக வரும்போது இப்படி தான் இருக்கும்.
gaming hi bro, hi.
ஆமா இல்லைன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஹாய்ண்ணா.
Okay friends.
Jeeva bro சாப்பிட்டீங்களா? எல்லாரும் என்ன பண்ணுறீங்க?
வணக்கம் அண்ணா.
முருகேஷ் வணக்கம் அண்ணா. தேங்காய் சீனிவாசன் இளைஞர் நட்பணி மன்றம், Rangamalai Kanavai. Super super bro, thank you bro. Live வந்ததுக்கு ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இது
கொஞ்சம் மொபைல் லாங்கில் இருக்கு,
கிட்ட வச்சுக்கோயேன், பரவாயில்ல
கிட்ட வச்சா மறைக்க எல்லாம்.
பரவாயில்ல பரவாயில்ல. அதை பார்த்து
ரேணுகோபால் என்ன சாப்பாடு? அவரைக்கோட்டு குழம்பு ப்ரோ. முருங்காய் போட்டிருக்கு அதில்.
அவரை பருப்பு
அவரைப்பருப்பு குழம்பு. அவரைப்பருப்பு வந்து நம்ம நிலத்துல விளைஞ்சது. Just finished breakfast bro. Oh super super bro. எல்லாம் டைம் சாப்பிடுங்க. சம்மரில் எங்கேயும் ட்ரிப் எங்கேயும் போகலீங்களா? ரேணுகோபால் எந்த ஊர் நீங்கள் ப்ரோ? நேட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி, ஒர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒசூர். திடீர் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இருட்டாகுது, திடீர்னு அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரைட்னஸ் அதிகமாகுது.
இப்போ வந்து
அரோ bro, I am new subscriber bro. Thanks bro, ரொம்ப நன்றி.
வலிக்குது.
சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
குட்டி மட்டும் கொடுமா.
லைவ்ல யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும்.
ஸ்பூனா?
வேலைக்கு போகலையே, போகலையான்னு கேட்குறீங்களா? போகணும் ப்ரோ. அதை சாப்பிட்ட உடனே கிளம்பணும். ஃபுட் டெலிவரி தான் நம்மளுது. காலையில் ஒரு ட்ரிப் போயிட்டு வந்துட்டேன்.
உள்ள ஒரு ஸ்பூன் இருக்கு பாரு.
இப்போ மறுபடியும் போகணும். 11:30 to 3 o'clock வரைக்கும் நமக்கு ஒர்க் இருக்கும்.
ஆ,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் நைட்டு வந்து 7 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு, டின்னர் 3 வேளைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒர்க்கு.
ஸ்பூன் இருக்கு.
40 பேர் லைவ்ல இருக்கீங்க. கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். லியோ வணக்கம் ப்ரோ, வணக்கம். ஹாய் ப்ரோ, லியோ ப்ரோ, எப்படி இருக்கீங்க? ஐடியில் லியோன்னு இருக்கு, உங்கள் பேர் என்னங்க? அப்படியே கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. வேலைக்கு டைம் ஆச்சு ப்ரோ. சாப்பிட்ற வரைக்கும் தான் லைவ் ஓடும், ஓகேங்களா? சரி சரி, சாப்பிட்டு சரி லைவ் கட் பண்ணிடுறோம். எதுவும் தப்பு எடுத்துக்க வேண்டாம் ப்ரோ. ஒன் ரெக்வஸ்ட், உங்கள் ஒய்ஃபு பரதேசி நாய் ஒருத்தன் பாருங்க, அந்த லியோன்ற கமெண்ட் பண்ணியிருக்கான் பாருங்க. செருப்புலேயே அடிக்கணும் அவனை. ஒருத்தன் லியோன்னு ஒருத்தவன் தான் தேவையில்லாமல் கமெண்ட் பண்ணிட்டு போயிட்டான். நல்லா வாயில் கெட்ட வார்த்தையாக வருது. கொஞ்ச நேரத்தில் மைண்ட் அப்செட் பண்ணி விட்டாங்க.
Sanjay Roman gaming hi bro, hi. Ace family Malayalam hi bro, வாங்க welcome. I know bro, okay okay bro. Venugopal cool, okay bro. ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வந்தோம், அப்பயும் ஏதாவது எவனாவது ஒருத்தன் மைண்ட் டிஸ்டர்ப் பண்ணி விட்றாங்க. வேணுகோபால் நிம்மதியாக சாப்பிடுங்க. Okay bro, okay bro. Leo cool. Sanjay game bro, tension இல்லாமல் சாப்பிடுங்க. Okay bro, okay bro, thank you bro. Hi bro Balaji, thank you bro, வாங்க welcome. Yes family. இப்போ லாஸ்ட்டாக ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, பேர் என்ன? போர்ஸ் ஜானி, போர்ஸ் ஜானியா ப்ரோ உங்கள் பேர்? தம்பி உங்களுடைய வீடியோ நிறைய பார்த்திருக்கிறேன். நீங்கள் நான் பாண்டிச்சேரி, நீங்கள் பாண்டிச்சேரிக்கு வந்தால் என்ன சந்திப்பீங்களா? வரேன் ப்ரோ, கண்டிப்பாக சந்திக்கிறேன். பாண்டிச்சேரிக்கு ஒரே ஒரு டைம் போயிருக்கேன், 2013ல் போயிருக்கேன் ப்ரோ. திருச்சியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது போயிட்டு வந்தேன், அதுக்கப்புறம் போனதில்லை ப்ரோ. உங்கள் ஒய்ஃப் இந்த தேவடிய பையனை எப்படி நான் பிளாக் பண்ணுறேன்னு தெரில. சாரி பிரச்சனை, யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். இப்போ தான் ரிமூவ் பண்ண, எப்படி அவனை பிளாக் பண்ணுறேன்னு தெரில. வாயில் காலங்காத்தால நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறது தான். போய் உங்கள் அக்கா தங்கச்சி இருப்பாங்க போகிற இல்லையோ, இப்போ அவங்களுக்கு போய் குடி நல்லா. பரதேசி நாய், உங்கள் அப்பா ஒரு டேஸுக்கு பிறந்திருக்க மாட்டே, நீ வந்தது வரவனுக்கு போகிறவங்களாம் பிறந்திருப்ப நீ. பரதேசி நாயை பண்ணாடா. தம்பி என்னுடைய பேர் பொற்செழியன். ஓ okay bro, okay bro. அது ஃப்ரெஞ்சில் இருக்குது. நீங்கள் விருப்பப்பட்டால் என்னுடைய ஃபோன் நம்பர் உங்களுக்கு அனுப்புகிறேன். Okay bro, thank you. Phone number time எவ்வளோ பாரு.
11. 11.
கரெக்டாக 11ஆ?
11 9.
பரதேசி நாய் லியோன்னு விஜய் பட டைட்டில் வச்சுட்டு எவ்வளோ கேவலமாக பேசுகிறான் பாருங்க. அதெல்லாம் விஜய்க்கு தான் அசிங்கம், தளபதிக்கு தான் அசிங்கம். இந்த மாதிரி சில நாதாரிங்க பண்ணாடிங்க பரதேசி நாய்ங்க இருக்கிறாங்க பேர் கெடுக்கிறதுக்குன்னு. Also YouTube bro, I about this bad comment bro. Bro உங்களுக்கு யூடியூப் சேனல் இருக்கா? ஓகே ப்ரோ, நான் வந்து பார்க்குறேன் உங்களோட வீடியோ. ஓகேங்களா? ஃப்ரீ டைமில் கண்டிப்பாக வரேன் ப்ரோ. கமெண்ட்டில் வந்து பார்த்துட்டு உங்கள் சேனலுக்கு வந்து பார்க்குறேன். சேம் இதே ஐடிங்களா? எப்படியாவது ஒன்று முன்னுக்கு வந்துடலாம்னு பார்த்தா எவனாவது ஒருத்தன் மைண்டை எதாவது டிஸ்டர்ப் பண்ணி விட்றாங்க. யாராவது ஒருத்தர் பேட் கமெண்ட் போட்டால் கூட நமக்கு அது ஃபுல்லாக நமக்கு அன்றைக்கி ஃபுல்லாகவே மைண்ட் அப்செட்டாகவே இருக்கும். நமக்கு நாம் ஏதோ தப்பாக பேசி நம்ம ஏதோ தப்பாக வீடியோ போட்டிருந்தா கூட பரவாயில்ல, பேட் கமெண்ட் வந்தால் நம்ம ஏற்றுக்கலாம். சும்மா சம்மந்தமே இல்லாமல் வந்து இந்த மாதிரி பேசும்போது அது ரொம்ப இதாக இருக்குது, இரிட்டேட்டிங்காக இருக்கும் நமக்கு. I have 2 channel bro. அப்படிங்களா? Okay okay bro. நம்ம 2 சேனல் இருக்குது. இது வந்து செகண்ட் சேனல். இது ஃபர்ஸ்ட் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா MS Prank அஃபிஷியல்னு இருக்கும். ஃபர்ஸ்ட் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் ஆயிடுச்சு. அது ரெண்டாவது சேனல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மானிட்டேஷன் ஆகலை. ஃபர்ஸ்ட் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரே ஒரு டைம் தான் மானிட்டேஷன் ஆகி வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷம் ஆகுது. ஆனால் ஒரே ஒரு டைம் தான் பேமெண்ட் எடுத்திருக்கேன். அது ஒரு 8000 ரூபாய் ஏதோ வந்தது. அதுக்கப்புறம் இன்னும் பேமெண்ட் வரல. அது அநேகமாக அடுத்த மாதம் எடுத்துருவோம்னு நினைக்கிறேன் ரெண்டாவது பேமெண்ட்டு. குழம்பு உப்பு அதிகமாக இருக்குமா?
ம்.
அந்த லீவ் நாய் இன்னும் லைனில் லைவ் பார்த்துன்னு தான் இருப்பான். பரதேசி நாய் நல்லா கழுவி ஊற்றுங்க அவனை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வேலை டைம் ஆச்சு. ஓகேங்களா? இது வரைக்கும் லைவில் வந்து எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஓகேங்களா? கண்டிப்பாக இன்னொரு நாளைக்கு லைவில் வரும். வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதுதான் நாகரிகமா? விடுங்க ப்ரோ. அவனோட கேரக்டர் அவ்வளோதான். அவன் கண்டிப்பாக நல்ல குடும்பத்துலேருந்து பிறந்திருக்க மாட்டான். அவன் குடும்பமே ஒரு ஃப்ராட் ஃபோர்ஜரி குடும்பமாக தான் இருக்கும். அவனோட கேவலமெல்லாம் நாம் பேசுவோம். அது பேச வேண்டிய இடத்துல பேசிக்கலாம் நாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நீங்கள் எல்லோரும் பாய் சொல்லிடு.
பாய் பாய்.